श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதாகிருதி. சஞ்சார பத்ததி ஸ்லோகம் இருநூத்தி எண்பத்தி நாலு. விக்ரம்ய பூமிமகிலாம் பலினா பிரதிஷ்டாம் தேவே பதாவனி திவம் பரிமாது காமே ஆசீததோ தினகரஸ்ய கரோபதாபாத் சம்ரக்ஷித்தும் பதசரோஜமுபர்யபூஸ்த்வம். பதபதார்த்தம். ஹே பதாவனி, வாராய் திருவடியை காப்பாற்றுகின்ற பாதுகையே, துவம் நீ, தேவி தேவே பெருமாளானவர், பலினா மகாபலி சக்கரவர்த்தியினாலே, பிரதிஷ்டாம் கொடுக்கப்பட்டிருக்கின்ற, அகிலாம் பூமிம் எல்லா பூமியையும், விக்ரம்ய அளந்து, திவம் ஆகாயத்தை, பரிமாதுகாமே அளக்க வேண்டுமென்று ஆசைப்பட்ட போது, ஆசீதத்தகா கிட்ட இருக்கின்ற, தினகரஸ்ய சூரியனுடைய, கரோபதாபாத் கிரணங்களுடைய சூட்டிலிருந்து, பதசரோஜம் தாமரை பூ போன்ற திருவடியை, சம்ரக்ஷித்தும் காப்பாற்றுவதற்கு, உபரி அபூஹு உபரி அபூஹு மேலே இருந்தாய் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது பெருமாளோட திருவடியானது திருவிக்ரமாவதாரத்தின் போது மகாபலி சக்கரவர்த்தியால் கொடுக்கப்பட்ட அந்த மூன்றடி அளக்கிறதுக்காக ஆகாயத்தை நோக்கி அப்படி வளர்ந்துட்டே போச்சு. இதுதான் ரெண்டு ஸ்லோகத்துக்கு முன்னாடி நம் சுவாமி உருக்கிரமன் அப்படின்ற பேர் உனக்கு வரத்துக்கு எங்கள் பாதுகாதேவி தான் காரணம் அப்படின்ற இந்த பதாவனி அப்படின்ற பதம் திருவடியை காப்பாற்றுகின்ற பாதுகையே அப்படின்ற வார்த்தைக்கு ஏத்த ஸ்லோகமாக இந்த ஸ்லோகம் அமைஞ்சிருக்கு. ஏன்னா இந்த உருக்கிரமன் அப்படின்றத அந்த பதமானது ஸ்ரீமத் பாகவதத்திலேயே கொடுக்கப்பட்டிருக்கு பெருமாளுக்கு. உருக்கிரமஸ்யாங்கிரி ருபர்யுபர்யதோ மகர்ஜனாபியாம் தபசப்பரம் கதஹா. உருக்கிரமஸ்யாங்கிரி அந்த பெருமாளோட பெரிய அடிவைப்பானது எந்த அளவுக்கு போச்சு அப்படின்னா, ரெண்டாவது அடி ஸ்வர்கலோகத்தையும் தாண்டி மகர் ஜனாபியாம் தபசப்பரம் கதஹா. மகர் ஜனம் தபஸ், மகர்லோகம் ஜனலோ ஜனோலோகம் தபோலோகம் இதெல்லாம் தாண்டி சத்தியலோகத்துக்கிட்ட போய் சேர்ந்தது. சத்தியலோகத்துல தான் பிரம்மா வசிக்கிறார். அந்த இடத்துல அவ்வளோ தூரத்துக்கு அந்த திருவடியானது வளர்ந்துட்டே போச்சு.
ஆழ்வார்கள் சாய்க்கும் போது ஆழியழ சங்கும் வில்லுமிழன்னு சொல்லும்போது பெருமாளோட திருவடியானது எப்படி வளர்ந்துண்டு போச்சு அப்படிங்கிறத ரொம்ப அழகாக நமக்கு ஒரு படம் மாதிரி காமிச்சிருப்பான். ஆக அந்த மாதிரி வானத்தை நோக்கி திருவடியானது வளர்ந்துண்டு போகும்போது அப்போ அந்த சூரியனோட கிரணங்கள் பெருமாளோட தாமரை மாதிரி இருக்கக்கூடிய திருவடி மேல ப பதசரோஜம் தாமரை பூ போன்ற திருவடிக்கு ஏதான ஒரு ஹானி வந்துடுமோ, ஏன்னா அந்த சூரியனோட கிரணத்தை தாங்குற அளவுக்கு ஒரு கடுமையான திருவடி கிடையாது பெருமாளோடது, மென்மையான திருவடி, ஒரு தாமரை பூ போன்ற அவ்வளோ மென்மையான திருவடி. மலர்மகள் கை வருட மலர் போதில் சிவந்தனன்னு பிராட்டி தொட்டாலே செவக்கிற அளவுக்கு மென்மையான திருவடி. அந்த திருவடியானது மேலே வளர வளர சூரியனோட கிரணங்கள் படும்போது அந்த தாமரை பூ போன்ற திருவடிக்கு ஏதான ஒரு ஹானி வந்துடுமோன்னு பாதுகையானவள், ஏன்னா இவ பதாவணி, திருவடியை காப்பாற்றுகின்ற பாதுகை, அவ ஓடி போய் அந்த திருவடி மேலே தான் வந்து அமர்ந்துண்டாளாம். பொதுவாக திருவடிக்கு கீழே தான் எப்பவுமே பாதுகையானவள் இருப்போம். ஆனால் இந்த திருவிக்ரமாவதாரத்தில் மட்டும் திருவடி வளர்ந்துட்டே போகிறது. சூரியனை நெருங்க அந்த நேரத்தில் வந்து பாதுகையானவள் திருவடி மேலே அப்படியே அதை க்ளோஸ் பண்ண மாதிரி, அதாவது அந்த திருவடியை வந்து அந்த சூரிய வெயில்லேருந்து தாங்குற ஒரு கொடை மாதிரி மேல் பக்கமாக இருந்து அவ அந்த திருவடியை காப்பாத்தினா அப்படின்னு இந்த ஸ்லோகத்தில் சுவாமி சாய்க்கிறார். ஆனால் நமக்கு திருப்பி இது எப்படி தோணும் அப்படின்னா, திருவடியை வந்து அளக்கிற இடத்துல பாதுகையானவள் எப்படி வந்தா அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணும். இதுக்குமே ஸ்ரீமத் பாகவதத்தில் ஒரு முக்கியமான லைன் ஒன்று இருக்குது. அதாவது பெருமாள் வந்து ஒரு விஸ்வாகாரமாக ஒரு திருவிக்ர ரூபம் எடுத்தப்போ அவரோட திருமேனியில அகில உலகங்களையும் பெருமாள் காட்டுறார் பலி சக்கரவர்த்திக்கு. எப்படி அப்படின்னா ஒவ்வொரு இந்திரியத்துக்கும் ஒவ்வொரு அங்கத்துக்கும் அதை விவரணம் கொடுத்துருப்பா ஸ்ரீமத் பாகவதத்தில். எப்படி இருந்தது அப்படின்னா, அவரோட அந்த முக்குணமயமான அந்த திருமேனியில ரித்விக்குகள், ஆச்சாரியர்கள், அவையினர் ஆகியவர்களோடு பஞ்சபூதங்கள், பொறிபுலன்கள், அதற்கான நுகர்பொருட்கள், மனம், புத்தி, அகங்காரம், சித்தம் என்று நான்கும் உள்ள அந்த கரணம், அதற்கு உபாதிகமா உபாதிகமான ஜீவராசிகள், இந்த மாதிரி மொத்தமே தெரியறது. பெருமாளோட திருவடியில உள்ளங்காலில் ரசாதலம், திருவடியில பூவுலகம், முழங்காலில் மலைகள், முட்டிக்காலில் பறவை கூட்டங்கள், துடைகளில் சப்த மருத்கணங்கள், இது எல்லாத்தையும் பலி சக்கரவர்த்தி பார்க்கிறார். பகவானது ஆடைகளில் சந்தியாதேவி, மறைவிடத்தில் ஏழு பிரஜாபதிகள், இடுப்பின் புற பின்புறம் தன்னையும் மற்ற அசுர கூட்டங்கள், தொப்புளில் விண்வெளியும், வயிற்றில் ஏழு பெருங்கடல்களையும், திருமார்பில் நட்சத்திர கூட்டங்களையும் கண்டான்.
அதுக்கப்புறமா அதுக்கும் மேல அவன் சேவிக்கிறான். இதய கமலத்தில் பெருமாளோட அந்த ஹிருதய கமலத்துல உண்மையை மனதில் நினைத்தல்ன்ற அந்த ருதமும் சத்தியம் உண்மையை பேசுதல் ரெண் இந்த ரெண்டும் பெருமாளோட மார்பு தடத்துல இருக்கு. மனசுல சந்திரன், திருமார்பில் தாமரை மலரேந்திய திருமகள், திருக்கழுத்தில் சாமவேதம், எல் மற்ற எல்லா எழுத்துக்கள், இந்த மாதிரி மொத்தத்தையுமே பெருமாளோட அந்த விராட் ஸ்வரூபத்துல மகாபலியானவர் அப்படியே தரிசனம் பண்றார். இப்படி அந்த அந்த திருவடியானது அப்படி வானத்தை நோக்கி வளர்ந்துட்டே போறது. அந்த மாதிரி போகும்போது அந்த சூரிய கிரணங்களுக்காக பாதுகாதேவி அந்த இடத்துல வந்தான்னு சொன்னார். ஆனா அதுக்கு பிரமாணம் என்ன அப்படின்னா, பிரமாணம் இல்லாம நம் சுவாமி எப்பவுமே எதையுமே சொல்ல மாட்டார். இந்த ஸ்ரீமத் பாகவதத்துல அந்த ஒரு ஸ்லோகத்துல இப்படி பெருமாள் வளர்ந்துட்டே போகவும் அவரோட அத்தனை அந்த பார்ஷதர்கள் அப்படின்னு சொல்லப்படுற பெருமாளுக்கு சேவை செய்யற அத்தனை பேருமே உடனே அந்த இடத்துல வந்து நின்றுட்டாளாம். பார்ஷத முக்கியாக சகலோக பாலாகா அப்படின்னே ஒரு லைன் ஒன்று உண்டு. பார்ஷதர்கள் அப்படின்னா யாரு அப்படின்னா இந்த சக்கரத்தாழ்வார், சங்கம், பாஞ்சஜன்யம்ன்ற சங்கு, பெருமாளோட கௌமோதகின்ற கதை, சந்திரன் போன்ற நூறு வளைவுகள் கொண்ட வித்யைக்கு அதிபதியான நந்தகம் என்னும் கத்தி, இப்படி லிஸ்ட் அவுட் பண்ணிட்டே வர. ஆக பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணக்கூடிய அத்தனை ஆயுதங்களும் அத்தனை பார்ஷதர்களும் அத்தனை கைங்கரியபரர்களும் நித்திய சூரிகளும் அத்தனை பேரும் பெருமாளோட விஸ்வரூபத்தும் போது உடனே வந்து அவ அவளோட பிளேஸ்ல வந்து நின்றுட்டாளாம் அப்படின்றது ஸ்ரீமத் பாகவதத்துல இருக்கு. ஆக அப்ப பாதுகையானவள் கண்டிப்பா திருவடியை காப்பாத்துற கைங்கரியத்துல இருக்கிற பாதுகையானவள் கண்டிப்பா அந்த இடத்துல வந்திருப்போம். கீழே இருக்கிற திருவடிய அவ பாதுகாக்கிறான்றது இல்லை, அந்த வானத்தை நோக்கி போகக்கூடிய அந்த திருவடிக்கு அந்த சூரிய கிரணத்தினால எந்த ஒரு ஹானியும் வந்துடக்கூடாது. அது எப்படி வரும்? பெருமாள்ன்றவர் ஆயிரம் சூரியன் சேர்ந்தா கூட அந்த பெருமாளோட தேஜஸ்க்கு முன்னாடி நிற்க முடியாதுன்னு நம்ம சொல்றோமே, இந்த சூரிய ஒளி என்ன பண்ணிடும் பெருமாளை அப்படின்னு நமக்கு தோணும். ஆனா அவ வத்சலா, அவளுக்கு வாத்சல்யம் ரொம்ப ஜாஸ்தி. பெரியாழ்வார் எப்படி பெருமாளோட அந்த திருநட்சத்திரத்தை கூட இப்ப சொல்லிடக்கூடாது, அது கம்சனுக்கு தெரிஞ்சா ஏதான ஒரு ஹானி இப்ப வந்துடுமோ அப்படின்னு அத்தத்தின் பத்தாம் நாள்னு சொன்னாரோ, அந்த மாதிரி ஒரு வாத்சல்யம். பெருமாளோட திருவடிக்கு ஒரு ஹானியுமே வர முடியாதுதான். ஆனாலும் அவளோட பொறுப்பு அந்த திருவடிங்கிறதுனால அதை காப்பாத்துறதுக்காக உடனே போய் அவ அந்த திருவடியை ஒரு குடை மாதிரி பிடிச்சு அந்த திருவடியின் மேல வெயில் படாம காப்பாத்துறா அப்படின்னு இந்த ஸ்லோகத்தின் மூலமா சுவாமி நமக்கு ரொம்ப அழகா குறிப்பிட்டிருக்கார் அடியேன். ஆக சுவாமி சொல்ற ஒரு ஒரு வார்த்தைக்கும் நிச்சயம் பிரமாணம் உண்டுங்கிறதுனால பார்ஷத முக்கியாக சகலோகபாலாக அப்படின்ற வார்த்தையின் மூலமா பாதுகையானவள் கண்டிப்பா அங்க வந்து பெருமாளோட திருவடியை அந்த காப்பாத்தணும் அப்படின்ற அந்த கைங்கரியத்துல நிச்சயமா வந்திருப்பான்னு நமக்கு புரியறதடியே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதி வெங்கடேசாய வேதாந்த குருவே நமஹ.